உணர்த்தும் நூலாக விளங்குகிறது ராமாயணத்தில் ராமரும் அவரது இந்நிலையில் இருவரும் எப்போது எப்படி உயிர் துறந்து கடவுளானார்கள் என்பதை பற்றியே இந்த காணொலியில் நம்ம இருக்கிறோம் வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம் வால்மீகி எழுதிய ராமாயணத்தின் இறுதியில் அயோத்தியின் அரசர் ராமன் நாட்டு மக்களின் நலனுக்காக மிகப்பெரிய புனிதம் வாய்ந்த அஸ்வமேத யாகத்தை நடத்தினார் அவ்வாறு நடத்திய யாகத்தில் காட்டிற்குள் சென்ற யாக குதிரையை பின்தொடர்ந்து வால்மீகி இருந்த வடப்பகுதிக்குள் ராமர் சென்றுவிட்டார் விட்டார் அப்போது அந்த காட்டிற்குள் விளையாடிக் கொண்டிருந்த ராமனின் குழந்தைகளான லவா மற்றும் குசா இருவரும் குதிரைகளை மடக்கி பிடித்தனர் இதனை பார்த்த ராமன் மிகவும் கோபமடைந்தார் யாக குதிரையை யார் தடுக்கிறார்களோ அவர்கள் மீது போர் தொடுக்க வேண்டும் என்பதே அந்த யாகத்தின் நியதி இதனால் ராமன் லவா குசா மீது பெரும் கோபம் அடைந்து விதி பயனாக குழந்தைகள் இருவர் மீதும் போர் அறிவித்தார் இதனை அறிந்த சீதா பிராட்டி ராமனை தடுத்து நிறுத்தி அவரிடம் அன்றாடி வேண்டினாள் இருவருக்கும் இடையே போர் தொடர்ந்து கொண்டே இருந்ததை பார்க்க முடியாமல் சீதா பிராட்டி அவரின் தாயான பூமாதேவியை அழைத்து அவருடனே பூமியின் உள்ளே சென்று விட்டார் இவ்வாறு தாய் சீதா தேவி மரணித்து இறைவியாக மாறினார் தாய் சீதா தெய்வமான இடம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சீதா மர்கி என்ற இடத்தில் உள்ளது இப்போது ராமனை பற்றி பார்க்கலாம் ராமனின் ஆட்சி மக்களுக்கு பொற்காலமாக இருந்தது அப்போது ஒரு நாள் ராமரை சந்திக்க முனிவர் வடிவில் காலதேவர் வந்திருந்தார் உலகில் ராமன் செய்ய வேண்டிய அனைத்து விட்டது மேலும் ராம அவதாரத்தை முடித்து கொள்ளும் நேரமும் வந்துவிட்டதாகவும் காலதேவர் கூறினார் இவ்வாறு காலதேவரும் ராமனும் பேசிக்கொண்டிருக்கும் இந்த சந்திப்பை யாரும் தலையிடக்கூடாது என்பதற்காக ராமன் லட்சுமணனை அறையின் வெளியே காவலுக்கு நிறுத்தினார் அந்த சமயத்தில் முன்கோபத்திற்கு பெயர் பெற்ற துர்வாச முனிவர் ராமனை சந்திக்க விரும்பினார் லட்சுமணன் ராமன் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற துர்வாச முனிவரை உள்ளே அனுமதிக்கவில்லை அப்போது கோபம் அடைந்த துர்வாச முனிவர் நீ என்னை உள்ளே விடவில்லை என்றால் இந்த அயோத்தி நகரை அழிந்து போகும் என்று சாபம் விடுவேன் மேலும் அதோடு நிற்காமல் லக்ஷ்மணனுக்கும் சாபம் வழங்கினார் உன் மனித உருவம் அழிந்து ஆதிசேஷனாக அதாவது விஷ்ணுவிடம் இருக்கும் பாம்பாக மாறுவாய் என சாபம் அளித்தார் இதனை அறிந்த ராமன் அயோத்தி மக்களை காக்க வேண்டும் என்று எண்ணி பல ரிஷிகள் மற்றும் முனிவர்களின் அறிவுரைப்படி பல யாகம் வளர்த்து சராயு நதியில் இந்த பூவுலகை விட்டு தன் உயிரை அழித்து அவதாரத்தை முடித்துக் கொண்டார் ராமன் இறுதியாக ராமன் அயோத்தி மக்களுக்கு மகாவிஷ்ணுவாக மாறி ஆசி வழங்கினார் மேலும் தம்பி லக்ஷ்மணன் ராமருக்கு காவலாய் ஆதிசேஷ அவதாரம் எடுத்தார் இதுவே இதிகாசம் கூறும் ராமன் லக்ஷ்மணன் மற்றும் சீதை இறப்பிற்கான காரணங்களாக